ஆ சூப்பர்.
நான் போல்டாங்க இது வளர்க்குறேன் பாய்.
ஆ உட்காரு உட்காரு. ஓகே.
அசல் படிச்சிருக்கிற பாய். நல்ல ஓட்ட பந்தயத்துல ஆஹ் கலர் கட்சி பண்ணல, அதுக்கு டிராயிங்க்கு கொடுத்தது.
ம். ஓஹோ, டிராயிங்கா? அது
இது டான்ஸ் ஆடின பாய்.
டான்ஸ் ஆனதா? தீபா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சுல. எப்படி இருக்கீங்க? பாப்பா நல்லா இருக்காங்களா?
ஆஹ் நல்லா இருக்காங்க.
ம்ஹும். எல்லாம் என்ன கையில எல்லாம் சர்டிபிகேட் பாப்பா வாங்கினதா?
ஆமா, இது அவ வந்து டான்ஸ் ஆடினது, இந்த இது டிரைனிங் வரைஞ்சது, அதெல்லாம் வாங்கினா இதெல்லாம் கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அவ- அவங்க சொன்னாங்க, நம்மளுக்கே தெரியாது இது எதுக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கே தெரியாது.
ம் ம்
இதெல்லாம் எதுக்குமா மறுபடியும் கொடுத்துருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்புறமா தான் அவங்க போன் அடிச்சு இந்த மாதிரி சொன்னாங்க, உன் பாப்பா நல்லா டான்ஸ் ஆடுறா, அதனால அவளுக்கு ஒரு இது கொடுத்தாங்க அப்படின்னு சொ-
ம் ம் ம். அப்புறம் டிராயிங் டிராயிங் நல்லா வரைய வரையறதுக்காக ஒரு சர்டிஃபிகேட்.
ஆமா, டிராயிங் வரைஞ்சா நல்ல டான்ஸும் ஆடுறா. அவ ஆர்வம் டான்ஸ்ல இருக்குதா.
ம் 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 ம்
அவளுக்கு ஒரு நல்ல டான்ஸ் ஸ்கூல்ல போய் சேர்த்து விட்டா நல்லா ஆடுவான்னு சொல்றாங்க.
ம் சேர்த்தலாம் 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 கண்டிப்பா.
இன்னும் கொஞ்சம் வயசு போகணும் இல்லையா?
போட்டோம் போட்டோம். ஆமா ஆமா ஆமா.
இப்பதானே அஞ்சு ஒரு ஆறு வயசு, ஆறு வயசுன்னு சொன்னோன்னே ஒரு ஞாபகம் வருது எனக்கு.
வரும். ஆமா ஆமா ஆமா. சரி சரி. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாங்களா பாப்பாக்கு?
அது ஆமா, ரெண்டு மாசம் லீவ் விட்டுருக்காங்க.
ரெண்டு மாசம் லீவ் விட்டாங்களா?
ஆமா, வெள்ளிக்கிழமை பரீட்சை முடிஞ்சது.
இப்போ வீட்டில் தான் இருக்கு. ஆ. ம் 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 ம்.
அதுதான்.
சரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் பரவாயில்லையா?
ஆஹ் நல்லா இருக்கிறேன்.
பாப்பாவுக்கு உடம்புலாம் பரவாயில்லையா?
ஆஹ் இப்ப பரவாயில்ல.
முன்ன முன்ன உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, இப்போ சரியாயிடுச்சு. அந்த மாதிரி எதுவும் வரலையே இப்போ இது வரைக்கும்?
இப்ப அது மாதிரி எல்லாம் கிடையாது. ஆனா ஜுரம் மட்டும் வருது. ராத்திரி ராத்திரி ஆச்சுன்னா ஜுரம் வருது.
ம் ம் ம்.
அதுதான் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிட்டு வந்துக்கின்னு ஏன்னா அவங்களும் சொல்லுங்க ஓவர் ஜுரம் ஏறக்கூடாதுன்னு.
சரி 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 சரி. ம் ம் ம்
சிரப்பெல்லாம் சிறப்பா வச்சிருக்கணும். அது பக்கத்துல இது ஒரு ரெண்டு நாள்ல மூணு நாள்ல கொஞ்சம் இப்ப பரவாயில்ல.
ம் ம். சரி.
ரெண்டு நாளா சளி அதிகமா இருந்துச்சு.
ம் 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 ம்
வெயில் தாங்க முடியல. வெயில்ல சுடு தண்ணி குளிக்க வைக்க முடியாது.
ம். என்ன பண்றீங்க வெயில்ல?
அதனால
த- எப்படி எங்க போறீங்க? வீட்டுல தான் இருக்கீங்களா?
எங்க போல, எங்க வீட்டுலதான் இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இது வச்சுக்கின்னு எங்க அவ்வளவு கூட ஓடி வரேன்.
ம் ம்.
அடிக்கிற வெயிலுக்கு எங்க நம்ம கூட குப்பமேடு கேட்டுன்னு போக முடியும்?
இப்போ மாதிரி இப்போ வீடு இருக்கே, பாப்பாக்கு வீட்டுல இருக்காங்கல்ல, அது ஒரு இப்போ வெயில் காலம் தான்.
ஆஹ் அது ஒண்டே இருக்க மாட்டேன்டா, நான் இருந்தாதான் அவ இருக்கிறா.
ஆ. ம் ம்
அதனாலதான் சரி என்ன செய்ய முடியும் பாக்கலான்னு சொல்லி கொஞ்ச நேரம் அதை போன சார்ஜர் போட்டு கொடுத்துருவேன் உள்ளே.
ம்
இல்லைன்னா எதுனா ட்ரை ஏதுடுன்னு சொல்லி கொடுப்பேன்.
ம் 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 ம்.
அது ஏதிக்கின்னு இருக்கிறதுக்கு. அதனாலதான்
சரி, வெயில்ல என்ன பிளானு? ஏன்னா வெளியே என்ன ஊருக்கு என்ன போறீங்களா?
இல்ல, அவளுக்கு இட்டுன்னு போய் மொட்டை அடிக்கலாம்னு பாக்குறேன்.
அப்படியா?
ஆமா, காது குத்தில பாக்குறேன்.
ஆ, மொட்டை அடிச்சு காது குத்துற மாதிரியா? ஆ ஆ ஆ ஆ.
அது எப்படின்னா வெயில் நாள் ஆயிடுச்சா ஐயா, அது தலை சொரிஞ்சுக்கினே இருக்கிற வெயில் நாள் ஆயிடுச்சுன்னா வேக்கூர் கொட்டினா அது தலையில நெமிச்சல் எடுக்குது அவளுக்கு.
இப்போ பிறந்ததுல இருந்து மொட்டை அடிக்கவே இல்லையா?
அடிச்ச ஒரே ஒரு வாட்டி.
ஒரே ஒரு வாட்டி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, அதுக்கு மேல அடிக்கல. அதனால அது கூட ஏதோ எதுனா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ சாமி குத்தம் கூட எதுனா இருக்கும்.
ம் ம் இருக்கலாம் இருக்கலாம். ஆ ஆ
அது நம்ம குழந்தைங்களுக்கு பிறந்த உடனே ஒரு மொட்டை ரெண்டு மொட்டை அடிச்சிடணும். அது ஒரே ஒரு மொட்டை அடிச்சேன்னா மறுவாட்டி அடிக்கல.
ம் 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 ஆ ஆ
அதனாலதான் அங்க போய் அங்க போயிட்டு மொட்டை அடிச்சிட்டு வந்துருவோம்.
ம் ம் சரி, எப்போ மொட்டை மொட்டை அடிச்சு காது குத்துறீங்களா?
ஆஹ் அத ஆமா, இந்த லீவ்லயே அவளுக்கு முடிச்சிடணும்.
எப்போ இந்த லீவ்லயே முடிச்சிருவீங்களா?
அவளுக்கு அவ மொட்டை அடிச்சு காது குத்துனது அஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ம் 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 ம்
பா காசு இல்ல கொஞ்சம் கையில. அதான் அதான் வாட்டர் can plastic அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காசு கடன் வாங்கினல, அது குடுத்துட்டேன்னா மீதி காசு மிஞ்ச காசுக்கு எடுத்துன்னு போய் மொட்டை அடிச்சு வந்துருவேன்.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
அது வேற கம்பல் வாங்கணும் சின்னதா.
ம் காது குத்தோடனே கம்பல்
கம்பல் கம்பல் வாங்கக்கூடாது. அந்த என்னமோ ஆஹ் அந்த கம்பி மாதிரி வாங்கிதான் அவளுக்கு குத்தணும்.
கம்பி மாதிரி இருக்கும். ம் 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 ம்
அதை குத்துறவங்க கையில இதை போய் குத்தணும். ஏன்னா அவளே கேக்குறா, எனக்கே சொல்றா, காது குத்து விடுமா, எனக்கு கம்பலால போடணும், எல்லா பேரும் கம்பல் போட்டுங்க வர்றாங்க, எனக்கு காது குத்து விடுன்னு சொல்றேன்.
ம் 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 கேக்குதா? ஆ ஆ ஆ
சரி குத்து விடுற இருன்னு சொன்னேன். சரி இப்போ நான் குத்து விடுறேன்னு சொன்னா, நீ குத்தாத நீ குத்தாத, வேற ஆளுக்கு கீழே கொடுத்து குத்து விடுன்னு சொல்றேன்.
ம் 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 குத்தி விடுந்து. ஆ. என்ன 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 ஊர்ல என்ன ஊர் அது?
ஏன்னா அது
கோயில் இருக்குது
அது இந்த ஒண்ணு இந்த பக்கம் பொன்னேரி சைடு.
பொன்னேரி சைடா? போயிருக்கீங்களா? என்ன கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
ஆஹ் ஒரு வாட்டி போனேன்.
ஆ ஆ
போயிட்டு மொட்டை அடிச்சு வந்தோம்.
ம்
அது அப்புறமா வந்து இப்பதான் கிளம்புறோம்.
ஓஹோ, உங்களுக்கு மொட்டை அடிச்சீங்களா பாப்பாக்கா?
அவளுக்கு மட்டன்.
ஃபர்ஸ்ட் மொட்டை அங்கே தான் அடிச்சீங்களா?
ஆமா.
இப்போ இப்போ வந்து மொட்டை அடிச்சு காது குத்த போறீங்க.
ஆஹ் இப்ப நான் ஆடினா கடம்பாடி கோயில், நான் அங்கதான் போகணும்.
ம் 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 கடும்பாடி.
அங்க கோயில் கட்டுறாங்கன்னு சொன்னாங்க. திருவிழா கூட ஆகல.
ம் ம் ம்
கோயில் கட்டுறதுனால அங்க திருவிழா கூட ஆகல.
ம்
சரி நம்ம தான் அங்க கோயில் கட்டி முடிஞ்ச உடனே போய் மொட்டை அடிச்சு பொங்கல் வச்சுட்டு வந்தோம்.
ம்
அவளுக்கு மொட்டை அடிச்சது பொங்கலே வைக்கல அந்த கோயில்ல.
ம்
போய் ரெண்டு பொங்கல் வச்சு மொட்டை அடிச்சு காது குத்திட்டு வந்து.
ம் ஆ, இப்போ என்னைக்கு என்னைக்கு டேட்டு சொல்லிட்டீங்களா? என்னைக்குன்னு சொல்லிட்டு இனிமே தான் முடிவு பண்ணணுமா?
ஆமா.
யார யார மடியில உட்காரச்சி? மாமா, தாய் மாமா இருக்காரா?
இல்லையே, ஏ எனக்கு கூட பிறந்தாங்க யாரும் இல்லையே.
ஆ, ஏன் இருக்காங்களே?
யார் இருக்கா?
உன் தம்பி இல்ல?
இல்லையே.
ம்
அவங்க ஒரு அம்மா வயித்துல பிறந்தாங்க. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
ம் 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 சரி சரி.
நம்மளுக்கு இருக்கிறாங்க பெரியம்மா பையன் ஒண்ணு, அவன் வருவானா வரமாட்டானா எனக்கு தெரியாது.
ம் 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 ம்
கூப்பிட்டாலாம் வரணும்டா பரவாயில்ல, அவனே பத்து வேலை செய்யறவன்.
ம் பத்து வேலை செய்வா, அது கூப்பிடுங்க, காது குத்தானே வராம போயிடுவாங்க தான்.
ஆஹ் வருவானா வரமாட்டான்னு தெரியல, கூப்பிட்டு பாக்கலாம், வந்தா வரட்டும், இல்லைன்னா நம்மளே போய் காது இது அதெல்லாம் தாய் மாமா இதெல்லாம் நம்மளுக்கு கூட பிறந்தவங்க யாராவது இருந்தா நம்ம தாய் மாமா உறவு வைக்கலாம்.
ம் ம் ம். ம் ம் ம். சரி வரேன், நானே நான் நானே வரேன்.
நம்ம
அப்படியே காது குத்துடலாம். என்ன இப்போ இது? ஆ
உங்க மாடியில வச்சு காது குத்திடலாம்.
ஆ கூப்பிட்றேன். சந்தோஷம். Super super. ஆ
அவளுக்கு நிறைய மாமாங்க இருக்கிறாங்க. இதுல எத்தனை பேர் பாக்குறாங்களோ அத்தனை பேர் அவங்களுக்கு மாமா தான் அவங்களுக்கு.
இருக்குதாங்க நிறைய மாமா. ஆமா பாக்குறாங்க. ஆமா, நீங்க டேட் எங்க இடம் கரெக்டா எந்த இடம் எந்த டேட்டுன்னு சொன்னா எல்லாம் வருவாங்க.
ஆமாய்யா,
ஆமா, எல்லாரையும் சொல்ல உங்க கிட்ட வந்துட்டு டேட்டு முடிவு பண்ணிட்டு எந்த இடம் எந்த
நம்ம நான் வந்து என் கையில காசு கிடைச்சவொடனே நான் உங்களுக்கு போன் பண்றேன் ஐயா, இந்த மாதிரி ரெண்டு நாள் முன்னாடியே நாங்க கிளம்புறோம்னு சொல்றோம்.
ம் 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 ம்
நீங்க அப்ப வந்துருக்கீங்கன்னா நீங்க நான் உங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா நீங்க வந்துருவீங்களே.
ம் இங்க வரேன் வரேன் கண்டிப்பா வரேன்.
அப்ப நீங்க வந்தீங்கன்னா நம்ம அப்படியே போயிடலாம்.
ம், போ- போலாம் கண்டிப்பா.
ட்ரெயின் தான்.
ட்ரெயின்ல போகணுமா?
ஆமா ட்ரெயின் தான்.
ஓஹோ, சரி சரி சரி.
இங்க இருந்து அங்க இறங்கிட்டு ட்ரெயின் போய் ஏறிடலாம்.
ம் ம். சரி சரி சரி.
நாங்க நான் மட்டும் தான் போலான்னு பா இப்போ நம்ம கூட யாரும் இல்லை. எங்க பெருமை கூப்பிட்டு பார்த்தேன், அவங்களால வர முடியலன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம். ம் ம்.
சரி வர வரல.
உங்க உங்க பெரியம்மா வரலன்ட்டாங்களா? ஆ ஆ.
அதனால நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
ம் ம்.
சரி போனாலும் போனா அப்படியே காது குத்திட்டு மொட்டை அடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லி.
ம். வேற ஒரு மொட்டை வேற ஒரு நோக்கத்துக்காக வச்சிருந்தீங்க. ஆனா அது வந்து இப்போ இப்போதைக்கு இது இல்லைன்றதுக்காக.
ஆஹ் அந்த தெய்வத்துக்கு கண் இருக்குது.
ம்
அவ அந்த அம்மா கூட தெரியும் கெட்டவங்களுக்கு யாவ சன்னத்துல சேர்க்கவும் கூடாதுன்னு சொல்லி.
ம் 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 ம்.
அதனால நம்மளுக்கு தெரிஞ்சவருக்கும் நம்ம குழந்தை நல்லா இருந்தா நம்ம குழந்தைக்கு நான் நல்லது செஞ்சுதான் ஆகணும்.
ம் ம். கரெக்ட்
அவனுக்காக எல்லாம் அவங்களுக்காக இவங்களுக்காக நாங்க இருக்க விட மாட்டோம். என் வந்து இப்போ நான் எல்லாம் அன்பு வச்சிருந்தேன், இப்ப அந்த அன்பே எனக்கு கிடையாது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம் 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 ம்
அக்கறை எனக்கு வராது. இப்ப அக்கறை அன்பு எல்லாம் என் பொண்ணுதான்.
ம் ம் ம்.
எல்லாம் எனக்கு இப்போ இருக்கிறது எனக்கு ஒன்னே ஒண்ணு அஸ்திவாரம் என் பொண்ணு மட்டும்.
பொண்ணு மட்டும்தான்.
ஆமா, யார் மேலும் யார் அன்பு காட்ட மாட்டேன், யார்கிட்டயும் நான் அன்பா பழக மாட்டேன், பேச மாட்டேன்.
ம் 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 ம்
எனக்கு போதும், ஒரு வாட்டி காது குத்து மறுவாட்டி காது குத்த மாட்டேன் நான்.
ம் ம்
அதனால என் வந்து தெய்வத்துக்கு தான் நான் நம்புவேன்.
ம்.
என் பொண்ணுக்கு மக்கள் சப்போர்ட் இருந்தா எனக்கு நான் மக்களை நல்லா அன்பா பழகுவேன்.
அவ்வளவுதான். பரவாயில்ல, தீபா வந்து ஒரு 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 பக்குவத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா இப்ப நான் நான் கடைசியா ரெண்டு மூணு டைம் மீட் பண்ணும் போதெல்லாம் ஒரு ஒரு கன்ஃபியூஸு, ஒரு குழப்பம், ஒரு வருத்தம், ஒரு கவலை எல்லாமே தெரிஞ்சுது. இப்போ வந்து கொஞ்சம் வந்து எல்லாம் எல்லாம் ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டு போகுது, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்ல?
ஆமா ஆமா. இப்போ வந்து எவ்வளோ இப்போ நான் யோசிச்சு யோசிச்சு என் ஒரு புள்ள விட்டுற பார்த்தேன்.
கரெக்ட், அதுதான் அதுதான். ம் ம்.
யோசிச்சு யோசிச்சு நான் என் குழந்தைய விட்டுருப்பேன்.
ம்
அவன் போனா ஒருத்தன் நம்மளுக்கு தேவையில்லை.
ம், ம்.
நம்ம நினைச்சா நம்மளும் நினை நான் நினைச்சா எனக்கு மூளை யோசிக்குது. நான் ஒண்ணு நினைச்சா அதை முடிச்சிடுவேன் நான்.
ம், ம்.
ஆனா தேவையில்ல. ஆனா அவன் அன்பை வைப்பான், கடவுள் ஒருத்தன் கொடுப்பான். இப்பெல்லாம் கடவுள் எல்லாம் பெரியவங்களுக்கு தண்டனை கொடுக்காது, அவங்க வயித்துல பொறுக்கிற குழந்தைங்களுக்கு தான் அந்த தண்டனை போய் சேரும். அதே மாதிரிதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு என் பாவம் என் குழந்தையோட பாவம் சும்மா விடாது.
ம், ம், ம்.
ஆனா சுத்தி சுத்தி அவங்க,
ம்.
அதனாலதான் நான் கம்முனு ஆயிட்டேன்.
இனிமே நம்ம போய் அங்க போய் நம்ம எதுக்கு தேவையில்லாம இப்ப போனா அப்படியே அதுல போனாக்கா குழந்தைய பார்க்க முடியாதுல்ல.
ஆமா.
எதுக்கு? ஆமா, கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஒண்ணு அவனை பார்த்தனா இவளுக்கு விட்டுடணும்,
விட்டுடுவேன். நமக்கு இப்ப குழந்தை தான் முக்கியம்.
எனக்கு இல்ல இவளை விட்டுன்னா அவனை பார்க்க முடியாது, அவனை பார்க்கணும்னா இவளை விட்டுடணும்.
ம், ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வருது எனக்கு. அவனுக்கு பதிலா இவதான் எனக்கு முக்கியம்.
முக்கியம்.
எனக்கு இதுதான் எனக்கு முக்கியம்.
ம்.
எனக்கு அது முக்கியம் கிடையாது.
ம்.
என்னைக்கு வேணாலும் கூட அவன் வந்தாலும் வரும் காலம், வராம போகாது.
ம். ம், ம். ம்.
காலம் ஒண்ணு கிடக்குது.
ம், ம்.
இன்னும் என் வய என் குழந்தை வயசு இருக்குது, என்னோட வயசு இன்னும் அடங்கல. நான் கேள்வி இல்லை.
ம், ம்.
நான் எனக்கு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகல.
ம், ம்.
எனக்கு இப்போதைக்கு ஒரு இருபத்தி ஒன்பது வயசு தான் எனக்கு நடக்க போகுது.
ம், ம், ம்.
இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போன போகட்டுமே.
ம், ம்.
அவன் எவ்வளவுதான் ஓடுறான்னா ஓடட்டும், எவ்வளவுன்னா சுத்துனா சுட்டுட்டும், பார்க்கலாம்.
ம், ம். ம்.
இன்னும் கூட டைம் கிடக்குது எனக்கு.
ம், ம்.
அதனால கம்முனு ஆயிடுச்சு.
ம்.
எத்தனை நாள் அவன் ஆசை அனுபவிக்கட்டுமே, ஆசைப்படுறவங்க அனுபவிக்கட்டும். ஆசைப்பட்டு அனுபவிச்சு வைப்பாங்க பாரு ஒரு நாள் காவல காலு அப்ப இருக்குது.
ம், ம், ம்.
அதனால கம்முனு ஆயிட்டேன்.
ம். ஓகே, அவ்வளவுதான்.
ஆனா உஸ்பத்து விடுறாங்கல்ல விடுவாங்க. எனக்கு உஸ்பத்து விடுறாங்க நிறைய பேர்.
ம். ம், ம், ம்.
ஆனா நானு உஸ்பத்து விட்டா என்ன பிரயோஜனம்? போ நாய் கம்னு இருக்குது, அந்த நாய் வால்ல போய் புடிச்சு திரி விட்டா உசுப்பத்தி ஓடுதுல்ல, கடிக்க வருதுல்ல, அந்த மாதிரி என் வாழை திரி விடுறாங்க, நான் கடிக்க ஓடணும் அவங்கள அப்படின்னு உசுப்பத்தி உசுப்பத்தி விடுறாங்க.
ம். ஆமா, ஆமா. அப்படியா? ஆ, ஆ, ஆ. ஓஹோ! ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி கதை.
ம்.
அதனால நான் என்ன செய்யணும், நான் நாய் இருந்தாலும் என் வாழை புடிச்சு திரும்பினாலும் நான் வாய் மூடிதான் இருக்கும்.
நிதானமா என்ன செய்யணும், இது செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி செய்றீங்க.
ஆமா, இன்னைக்கு எது இருந்தாலும் நம்ம சுடு சுடு சோறுல கை வைக்க முடியாது.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். ம். Correct, correct.
ஆறி போனதான் இப்ப சாப்பிட முடியும். இப்ப என் கை சுட்டுச்சு, சாப்பாடு கொட்டிடுச்சு, ஐயோ சாப்பாடு கொட்டிச்சுன்னு நான் அதுல சுட வாரி கொ வச்சுக்க முடியுமா?
ம், ம். ம், ம்.
வச்சுக்க முடியாது.
முடியாது. ம்.
ஏதோ பூனை சாப்பிடும், ஏதோ நாய் சாப்பிடும்னு சொல்லி அந்த சாப்பாடு அப்படியே வாரி ஒரு பக்கமா வச்சு இருக்கிற சோறு நாங்க சாப்பிட்டோம்.
ம், ம்.
அதே மாதிரிதான் இருக்கிறது சாப்பிடலாம்.
ம், ம். கரெக்ட், கரெக்ட். ம்.
அது சூடா இருந்தாலும் ஆகட்டும், நாய்ங்க சாப்பிடும் பூனைங்க சாப்பிடும். அதே மாதிரிதான் எங்க வாழ்க்கையில ஒரு நாயோ ஒரு பூனையோ சாப்பாடுது, சாப்பிட்டும்.
ம், ம். ம்.
எத்தனை நாள் தான் சாப்பிடும், சாப்பிட்டுமே.
எப்பா, இந்த வாழ்க்கை ரகசியத்தை ரொம்ப நாய் பூனையில ஆரம்பிச்சு சொல்லிட்டீங்களே அது. ஆ, ஆ, ஆ.
ஆமா சார், இன்னைக்கு ஒரு நாய்க்கு மேலதானே இருக்கிறாங்க.
ம், ம்.
ஒருத்தவங்க ஒருத்தவங்க வாழ்க்கையில எப்படி எப்படி போகுதுன்னு. நாய்னா பரவாயில்ல, அது ஓகியாம ஒரு வீட்டுல இருக்குது.
ம்.
ஆனா மனுஷனுங்க அப்படி கிடையாது.
ம், ம்.
நாய்க்கு டபுள் நாய்ங்க இருக்கிறாங்க தெரியுமா சார்?
ம்.
அந்த வீட்டுல நக்கிறாங்களா, அண்ணாண்ட நக்கு வீட்டுல போய் நக்குறாங்க போய்.
கரெக்ட் கரெக்ட்.
நான் சொல்ற வார்த்தைக்கு என் பொண்ணே தும்புறா.
ம் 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 ம்.
அது மாதிரி நம்ம மனுஷனோட நாய்ங்க பிரிச்சு நாயே ஒரு ஜீவனமே பெட்டர் நம்மளுக்கு.
பெட்டர். ம்
ஏன்னா ஒரு புடி சோறு போடுறோம், வீட்லயே இருக்குது.
ம்
யாராவது வீட்டு பக்கம் வந்தாலும் கொலிக்க ஓடுது. ஆனா மனுஷனுங்க அப்படி கிடையாது.
ம்
சில பேருங்க அப்படி இருக்கிறாங்க, சில பேருங்க அப்படி இல்லை.
ம் ம்
ஒருத்தனை வாழ்க்கையிலே நிரம்பி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ம்.
அதுதான் நம்மளுக்கு அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சார்.
சரி, சொல்ல மாட்டாங்க. ஆ ஆ.
நான் இருக்கும் என் பொண்ணுக்கு முதல்ல என் பொண்ணு, நான் ஏன்ச்சா என் பொண்ணுக்கு தான் எதோ பண்றாங்கப்பா. அந்த பச்சை பயிருக்கு செய்யறாங்கல்ல, அவங்க நல்லா இருக்கட்டும்.
ம் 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 ம்.
நான் வாழ்த்துணும், ஆனா சாபத்தை விட மாட்டேன். சாபத்தை விட்டு யார் அந்த பாவத்தை யார் போடுறது? எங்களுக்கு பண்ண பாவமே அவங்க தீராது அவங்களுக்கு. அதனாலதான் நான் கம்முனு ஆயிட்டேன்.
சரி சரி சரி.
நான்
ம்
சிவன் கோயிலுக்கு போலான்னு இருந்தேன் சார். அங்க போனேன்.
ம் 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 ம்.
என்ன சொல்றதுன்னா, கண்ணுல எல்லாம் நிறைய சாமிங்க வருது சார்.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
நம்ம மனுஷங்க எல்லாம் வர்றது கிடையாது இப்பெல்லாம்.
ம் ம்.
நிறைய சாமிங்க எல்லாம் கண்ணுல வருது.
ஓஹோ, பரவாயில்லையே. ஆ.
இந்த மசான கொள்ள சாமி இருந்துச்சுல, அங்காளம்மா கோயில, என் பொண்ணு அப்படியே தேறிச்சுன்னு ஓடுது.
சிவன். ஆமா ஆமா. ம் ம் ம்.
அது ஒரு வாட்டி வந்து.
சூப்பர். தேரு கோபுரம்லாம் கனவுல வந்தா நல்லதுன்னுவாங்க. ம்
ஆஹ் அப்புறம் வந்து சிவன் வந்து அப்படியே வந்து ஒரு சாமியார் ரூபத்துல வந்து என் பொண்ணை தொட்டுட்டு போறாரு.
ம். ஆ. Super super. ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி எல்லாம் கனவுல வருது. சரி, நம்மளுக்கு ஏதோ இருக்கிறது விளங்க போகுதுன்னு நான் நினைச்சிட்டேன்.
ம் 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 ம்.
ஆமா, நம்மளுக்கு தலைக்கு வந்த கண்டம் விளக்குறாரு, சரி போட்டும் நம்ம சிவனாண்ட போலான்னு சொல்லி இருக்கிறேன் சார்.
போயிடுச்சு போயிடுச்சு. போயிட்டு வாங்க. பக்கம் இங்க தானே இருக்கு சிவன் கோயில்.
இங்கே இருக்குது.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு அப்படியா?
சிவன் மேல கூட எனக்கு கோவம் இருக்கு.
ப- பரவாயில்ல. யாரு மேல கோவம் இருந்தாலும் சிவன் மேல வந்து கோவப்படாதீங்க. அவர் வந்து கைவிட மாட்டார்.
ஆனா அப்படி கிடையாது சார்.
ம்
நான் தெய்வத்து மேல கோவப்பட மாட்டேன்.
ம் ம்
மனுஷங்க பண்ற குத்தம், மனுஷங்க பண்ற தப்பு தெய்வம் பண்ணாது.
ம் ம் ம்
தெய்வம் வந்து நல்லத சோதனை காட்டுவார். அவர் நல்லதை செய்வார், கெட்டது போயிடுன்னு சொல்ல மாட்டார்.
ம் ம்
அவர் என்னைக்கும் கை விட மாட்டார் தெய்வம் அவர்.
ம் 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 ம். கைவிட மாட்டார்.
இப்ப கூட என் போன்ல ரிங்டோங்க சிவன் பாட்டு தான் இருக்கு.
சிவன் பாட்டு தான் இருக்குது. ஆ சரி, சிவன் கோயில் போயிட்டு வாங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
போகணும் சார்.
இப்போ நிறைய பேர் கேட்ட விஷயம் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். அந்த போஸ்ட் ஆபீஸ்ல வந்து சிவசக்தி பேர்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க இல்லையா, அது வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஆஹ் சரி.
நாளைக்கு புக்கு வரும். புக்கு வாங்கின பிறகு நம்ம யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்குலாம் கொடுக்கலாம். ஆ, மாசம் மாசம் கையில கிடைக்கிறது ஒரு ஐ ஐநூறு கை ஆமா.
ஏ ஏன் நம்ம கையில கிடைக்கிறது ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அப்படி போட்டு குழந்தை பேர்ல இருந்தாலும் நல்லது சார்.
ஆமா, ஒரு ஆமா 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 அந்த மாதிரி நல்லதுதான் நல்லதுதான். ஆமா ஆமா, ஒரு சேவிங்ஸ் இருக்கணும் நமக்கு ஃபியூச்சர்ல.
ஆமா சார்.
இப்போ இது இப்போ பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிடும் ஃப்ரீயா. ஒரு காலேஜ் போகும்போது கொஞ்சம் காசு தேவைப்படும்.
ஆமா ஆமா சார்.
அப்புறம் கல்யாணம் அது இதெல்லாம் கொஞ்சம் காசு தேவைப்படும். இப்பவே கொஞ்சம் சேமிச்சா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
சேர்த்து வச்சா நல்லா இருக்கும் சார்.
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் குழந்தைய மட்டும் பாருங்க இனிமே.
ஆமா.
ஆமா, இப்ப இன்னும் ஒரு ஒரு பிளஸ் டூ வரைக்கும், இன்னும் பன்னெண்டாவது வரைக்கும் பாப்பாவுக்கு படிப்புக்கு பிரச்சனை கிடையாது.
எனக்கு இதெல்லாம் வாங்கி வந்தது எனக்கு பெருமை இருக்குது சார்.
ம் ம் ம்
ஏன்னா எந்த குழந்தை கூட நம்ம குறிக்கிற குழந்தைங்க எந்த குழந்தை கூட இந்த மாதிரி இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சுட்டு இந்த மாதிரி கோல்டு இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி தந்து காட்டினதே இல்லை.
ம் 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 காமிம்மா, காமி காமிங்க. ஆ ஆ
இது மாதிரி எல்லாம் வாங்கி வந்து காட்டினதே இல்லை. ஆனா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
ம் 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 ம்
ஏன்னா நம்ம குழந்தை இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வருது. ஆனா அவ இருக்கிற வயசுல இன்னும் எவ்வளவு அவளுக்கு இருக்குது தெரியுமா சார்?
ம் ம் ம்
நிறைய டேலண்ட் இருக்கும் அவளுக்கு.
நிறைய வாங்க, டேலண்ட் இருக்குது. ஆமா ஆமா ஆமா.
அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்க அவங்க டீச்சரே சொல்லிட்டாங்க, அவளுக்கு நிறைய டேலண்ட் இருக்குது.
ம் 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 ம்
ஆனா அவ அவ யோசிச்சா அதெல்லாம் பண்ணலாம்.
ம்
அவ அவனா அவ வந்து யோசிக்க மாட்டேன்றா.
ம்
அவ வந்து செய்யறதுக்குன்னு உக்காந்தா டக்குன்னு முடிச்சிடுறா அந்த வேலை.
ம் ம் ம்
ஏன்னா அவ விளையாடுறது இருந்தா செய்ய மாட்டேன்றா.
விளையாட்டு புத்தி இருக்குதான் செய்யும் குழந்தைங்களுக்கு.
ஆஹ் அது செய்ய மாட்டேன்றா.
ம்
ஆனா அவ முடிக்கணும்னு சொன்னா டக்குன்னு முடிச்சிடுறா.
முடிச்சிடுவோம். நான் கூட வந்து அட்மிஷன் போடும்போது கொஞ்சம் பயந்தேன். ஏன்னா அது வ- எங்கேயும் போகல ஸ்கூலுக்கு, பால்வாடி எங்கேயுமே சரியா போகல. திருப்பி எங்க அங்க அங்கங்க எதனா விளையாடிட்டு ஸ்கூலுக்கு போனா எப்படி படிக்குமோ என்னவோ நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, இவ்வளோ இப்பவே வந்து இவ்வளோ மெடலு இவ்வளோ வாங்கியிருக்காங்க.
இதுல வாங்கி வந்துச்சு.
ரொம்ப சூப்பர். மக்கள் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமா சார், இன்னும் இருக்குது சார்.
ம்
இன்னும் ஒன்னாவது போலியே ரெண்டாவது போல, அப்புறமா எல்கேஜி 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 தான் இப்போ இந்த மாசம்.
ம் ம் ம். இதான் எல்கேஜி, இது எல்கேஜி, யூகேஜி, அடுத்த வருஷம் யூகேஜி.
ஆஹ் யூகேஜி இல்ல சார், இந்த பரீட்சையில முடியுது இல்ல சார்.
ம்
இந்த பரீட்சையில முடிஞ்சானா ரெண்டு மாசம் லீவ் கொடுத்துக்கங்கள, அதுல மாத்துறாங்க, யூகேஜில போட போறாங்க.
ம் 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 அதான் யூகேஜி தான் போடுவாங்க. எல்கேஜி முடிச்சிச்சு, எக்ஸாம் முடிச்சிச்சு, அதுக்கடுத்து யூகேஜி தான்.
ஆமா, யூகேஜி மாத்துறாங்க.
யூகேஜி முடிச்சது ஆத்மா ஒன்னாவது.
ஆமா, ஒன்னாவது போடுறாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, இதுல இவ்வளவு இவ்வளவு மெடல் வாங்கினா அடுத்ததுல அவ அதுல நிறைய மெடல் வாங்குவா, அதுக்கப்புறமா ஒன்னாவதுல இன்னும் நிறைய மெடல் வாங்குவான்னு சொல்லி.
ம் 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 ஆமா, இன்னும் கொஞ்சம் நம்ம டான்ஸ் கிளாஸ் சேர்த்து விட்டுலாம், கொஞ்சம் போட்டோம். ஒரு ஒன்னாவது போகும்போது இந்த பரதநாட்டியம், நம்ம பரதநாட்டியம் பாட்டு கிளாஸ் என்னென்ன இருக்கு எல்லாம் அங்க சேர்த்து விட்டுறலாம்.
ஆமா சார். அவளுக்கு பரதநாட்டியம் வராது சார், கூத்து தான் வரும்.
ஆ, வேற என்ன வரும்? குத்து டான்ஸ் தானா?
நாலு எவ்வளவு நாளை அவங்களே ஒரு அம்மா வந்தாங்க, பிறந்த நாளுக்கு ஒரு அக்கா வந்தாங்கல்ல, அவங்க பொண்ணு வந்து நல்லா பரதநாட்டியம் நல்லா பண்ணுவாங்க, நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க அந்த அம்மா, அவங்க பொண்ணு.
ம் ஆமா ஆமா. ம் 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 ம்
அவங்களே ஒரு கிளாஸ் இது மாதிரி எடுத்தாங்களாம்.
ம் ம் ம்
அவ எடுக்கும் போது அவளுக்கு சொன்னாங்க, நீ ஒரு டான்ஸ் ஆடுனே இப்படி இப்படி ஆடு.
ம்
அதெல்லாம் எனக்கு வராது.
ம் குத்து டான்ஸ் தான் ஆடும். ம் ம் ம்
ஆஹ் ஒரு ஒரு பாட்டு போனா நல்லா ஆடுறேன் சார், நல்லா செம்மையா ஆடுறேன்.
ம் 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 என்னென்ன திறமை இருக்கு எல்லா திறமையும் வளர்த்துக்கிட்டோம்.
ஆனா
ம்
ஆமா அவளு ஆனா டான்ஸ்ல அவ செம்மையா இருக்கிறா. ஆனா எல்லா பேரும் அதான் சொல்றாங்க, அவளுக்கு டான்ஸ்ல தான் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட், வேற எதுல அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம் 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 ம்
படிப்புல கூட அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, டான்ஸ்ல செம்மையா இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறா அப்படின்னு சொல்றாங்க.
இன்ட்ரெஸ்ட். ம் ம்.
அதனால கொஞ்ச நாள் போனானே ஒரு அவங்களே வருவாங்க சார் தேடிக்கணும் என் பொண்ணுக்கு டான்ஸ் கிளாஸ்ல எடுக்கிறதுக்கு அப்படின்னு நானே நினைச்சுக்கேன்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா சொன்ன மாதிரி அவங்க வந்தாங்க, அந்த அம்மா அந்த அக்கா வந்தாங்க.
ம் ம் ம்
ஒரு ரெண்டாவது ஒன்னாவது போச்சுன்னா ஒரு அஞ்சு ஆறு வயசு ஒரு ஏழு வயசு ஆச்சுன்னா அவளுக்கு டேலண்ட் வருமா டான்ஸ், இன்னும் செம்மையா ஆடுவா.
ம் ம் ம்
இப்போவே செம்மையா ஆடுறா, இன்னும் இன்னும் டேலண்ட் பண்ணா இன்னும் செம்மையா ஆடுவா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அது அவங்க நடிகர் பாட்டெல்லாம் பா போடுறாங்கல்ல சார், அதை பாத்துக்கன்னு அதுலயே டேப்பிங் வாங்கிட்டு வராங்க.
ம் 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 ம்
அவங்க எப்படி ஆடுறாங்க, அவங்க எப்படி இப்படி ஆடுறாங்க, இடுப்புல கை வச்சு எப்படி அதெல்லாம் அப்படியே எடுக்கிறான்.
ம் ம் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம். ஆ ம் ம் ம்
அதனால சார் எனக்கே டான்ஸ் ஆட தெரியாது, அவளை எப்படி ஆட வர்றதோ.
ஆ ஆ வந்துடும் வந்துடும், அதெல்லாம் வந்துடும்.
எனக்கு டான்ஸ்ன்னு என்னன்னு தெரியாது சார், எனக்கு ஆடவே தெரியாது,
தெரியாது. ஆ ஆ ஆ ஆ. வேற என்ன தெரியும் தீபாக்கு? வேற என்ன திறமை?
எனக்கு ஒண்ணுமே தெரியாது சுத்தம்.
ஆ, பேச்சு திறமை தான்.
நல்லா ஆஹ் பேசுவேன், நல்லா வியாபாரத்துக்கு போவேன், சம்பாதிக்க ஓடுவேன், அவ்வளவுதான்.
ஆ ஓ ஆ ஆ ம் ம் ம்
ஆனா டான்ஸு அது வேற பைக்கமே எனக்கு கிடையாது. ஆனா வெத்தலை பாக்கு மட்டும்தான் போடுவேன், அவ்வளவுதான்.
ம் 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 ம்.
அதை தவிர வேற ஒண்ணுமே வராது எனக்கு.
சரி, இப்போ இது ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்களா?
ஆ ரேஷன் கார்டு வாங்கிட்டேன் ஐயா.
காமிங்களா? கா எங்க உள்ள இங்க இருக்கா, உள்ள இருக்கா?
அது போன்ல வந்துருச்சு,
ஆ, காமி. போன்ல இப்போ கார்டு கொடுக்கலையா? கார்டு கொடுக்கலையா?
கார்டு குடுக்கல. கார்டு வர்றதுக்கு ஒண்ணு மூணு நாலு மாசம் ஆகும்னு சொல்லிருக்காங்க.
ஆ ஓஹோ, ஆனா பொருள் வாங்கலாமா இப்போ?
ஆ பொருள் வாங்குறேன், ஆ வாங்குறேன், ரெண்டு மாசம் வாங்குறேன்.
வாங்கிட்டீங்களா? ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏன்னா அது போய் ரொம்ப அங்க போராடி அங்கங்க இதுதான் மாத்தி.
ஆமா,
ஆ, சரி சரி.
ரேஷன் கார்டுக்கே நிறைய அழிஞ்சிட்டேன், அங்க இங்க இங்க ரொம்ப அழிஞ்சிட்டேன்.
ஆமா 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 ஆமா. பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, அதுக்கு பதிலா பொருள். ஒரு அம்மா வந்தாங்க சார் சிவன் கோயிலுக்கு, சிவராத்திரிக்கு ஒரு அம்மா வந்தாங்க.
ம் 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 ம்
அவங்க வந்து அவங்க யாரு தெரிய மாட்டேங்குது.
ம்
அவங்க வந்து அந்த அம்மா வந்து ரேஷன் கார்டுக்கு தான் பாக்குறேன்னு சொன்னாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி ரேஷன் கார்டு வந்து பொருள் வாங்க முடியலம்மா, ஒரு சிலிப் மட்டும் வந்திருக்குதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் வந்து ஒரு நம்பர் போட்டு எடுத்து அவங்க எனக்கு காட்டினாங்க.
ம்
நீ மேல கொட்டுல நீ பொருள் வாங்கலம்மா, நீ வாங்கலைன்னா நீ எனக்கு போன் அடிக்கிறேன் நான் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்.
அவங்க ராத்திரி வந்து பேசிட்டு போனாங்க, காலையில வந்து பொருளை வாங்குறேன் நான்.
அப்பா வந்து போனது யாருன்னு தெரியல, அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளு. ஆ, ஆ, ஆ.
ஆமா சார், ஆனா அவங்க கிட்டே நான் கேட்டிருக்கிறேன். சில பேருங்களுக்கு வந்து ஜாதி சர்டிபிகேட் இல்ல, சில பேருங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் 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 ம்
அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வரேம்மா ஒரு நாள் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்த மேடம் நல்லா இருக்குங்க சார்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இவ்வளவு இவ்வளவு நம்ம நாய் மாதிரி அலைஞ்ச நம்மளுக்கு எடுக்கவே இல்லை. அவங்க ஒரே நிமிஷத்துல டக்குன்னு ஒரு ரெண்டு நம்பர் அடிச்சாங்க வந்துச்சு.
வந்துடுச்சு. ம் ம்.
அவங்களுக்கு அவ்வளவு டேலண்டா இருந்தாங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க டேட்டு, திருப்பி அப்ளை பண்றதுக்கு.
ஆஹ் சரி.
அது சொன்னாக்கா நம்ம அதை அப்ளை பண்ணலாம். மாசம் மாசம் ஆயிரம்.
ஆஹ் அவங்களும் அதான் சொன்னாங்க சார்.
ம் ம்.
அவங்க வந்து இதுக்கு போக சொன்னாங்க சார், செங்கல்பேட் மாவட்டம்.
செங்கல்பட்டு செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸா?
ஆமா. ஆஹ் அங்க போயிட்டு கைப்பட லெட்டர் எழுதி அங்க போய் கொடுத்துவாமா, நான் ஒரே ஒரு பொம்பளை குழந்தை வச்சிருக்கிறேன் நீங்க அப்படின்னு நான் வந்து கணவர் இல்லாத கணவர் கைப்பட்ட இதுன்னு சொல்ல சொன்னாங்க.
ஆ ஆ. ம் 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 ம்
அப்புறம் வந்து நான் ஒரு குழந்தை வச்சிருக்கிறேன்னு சொல்ல சொன்னாங்க.
ம்
இந்த மாதிரி சொல்லி ஒரு லெட்டர் வாங்கிட்டு நீ நேரடியா கலெக்டர் கையிலேயே கொடுத்துட்டு நீ வரலான்னு சொல்லிருக்காங்க.
அதுதான் இப்போ நான் நான் அங்க பேசுற வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு டேட் சொல்லுவாங்க எல்லாருக்குமே, உங்களுக்கு மட்டும் இல்ல, புதுசா ரேஷன் கார்டு வாங்கணும் எல்லாருக்குமே வந்து ஒரு டேட் ஒன்று சொல்லுவாங்க.
ஆஹ்
அந்த டேட் சொன்னதுக்கு அப்புறம் போய் அப்ளை பண்ணணுன்றாங்க.
ஆஹ்
பட் உங்களுக்கு எப்படி இது சொன்னாங்கன்னு தெரியல. சரி பார்க்கலாம், விசாரிச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி போயிட்டு பண்றது தான்.
அவங்க அப்படி சொன்னானா நீங்க நேரா போனவொடனே உங்களுக்கு காசு மாசம் மாசம் அதுல வந்துருமா உனக்கு சார்.
ம் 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 ம்
அதனால நீங்க வந்து போய் அங்க போய் நீங்க பேசுங்க, உனக்கு உடனே கலெக்டர்ல அவங்க எதுனா கவர்மெண்ட் சார்பா உனக்கு எதுனா கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம் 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 சரி சரி சரி.
ஆனா போறேன்னு சொன்னேன், போக முடியல.
ம் ம் சரி போகலாம் ஒரு நாளைக்கு போகலாம்.
என்ன
கலைஞர் செங்கல்பட்டு தானே?
ஆமா சார்.
சரி போகலாம், போயிட்டு கேட்டு வரலாம். ம். சரி தீபா, ரொம்ப நிறைய இப்போ தீபா வீடியோ வரல, தீபா வீடியோ ஃபோன் பண்ணி தான் கேட்குறாங்க. சரி, ஆனால் வந்து இன்னைக்கு தீபா பார்த்தாச்சு.
ம்.
தீபா டோட்டலாக வந்து முன்ன ரெண்டு மாசம் பார்த்ததை விட இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. ஓகே மகிழ்ச்சி.
ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க சார் மக்கள், ஏன்னா இந்த சிரிப்பு கொஞ்ச நாள்லயே மறந்துடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க இல்ல சார்?
ம் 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 கொஞ்ச நாளா சிரிப்பு. ஆமா, இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் சிரிப்பே நானே பாக்குறேன். ஆ, ஆ. சரி சரி. ம்
இதெல்லாம் முடியாது. அது அதே நினைச்சுக்கணும் இருந்தா நம்ம லைஃப்ல நம்ம குழந்தை விட்டுடுவோம் சார்.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இந்த சார் அந்த
ஏதோ முயற்சி பண்ணி பார்த்தீங்க, இப்பவும் முயற்சி வீண் போகாது நீங்க சொன்ன மாதிரி. ஆ, ம் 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 ம்
ஆனா ஒரு நாள் வரும் சார், பழம் ஒண்ணு கொடுப்பாரு. அதான் முருகர் சொல்லுவாரு, சுட்ட பழம் சாப்பிடணுமா சுடாத பழம் சாப்பிடணுமா. அந்த மாதிரி அவங்க சுட்ட பழம் சாப்பிடுறாங்க, நம்ம சுடாத பழமே தொடலாம்.
ம் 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 ம்
அதனால அவங்க சுட்ட பழம் எத்தனை நாள் தான் சுடாத ப சுட்ட பழமே சாப்பிட்டுக்கன்னு இருப்பாங்க.
ம் ம் ம்
சாப்பிட்டு சுடு சோறுல எவ்வளவு நாளும் கை வைக்கட்டும்.
ம் ம் ம்
ஆனா ஆறி போன ஒரு நாள் தான் அவங்க கை வைப்பதானே வருவாங்க.
ம் அப்ப பாத்துக்கலாம்.
இப்போ இருக்குது.
ம் ம்
அதனால கம்முனே ஆயிட்டேன்.
சரி சரி சரி.
அவன் இவங்க சூழ்நிலை ஒண்ணு நினைச்சிருப்பான், இந்த மாதிரி எல்லாம் கூட பேச மாட்டாங்களே, என்ன இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் போகுது, சூழ்நிலை மாத்தி மாத்தி விடுறாங்க சார்.
ம் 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 ம்
இந்த மாதிரி காலகட்டம்.
சரி. யாரும் உசுப்பேத்தி விடுறவங்கள பத்தி நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். உசுப்பேத்தி நீங்க உங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அதை செய்யுங்க.
ஆமா, எந்த மாதிரி மந்திரம் சூனியம் எது இருந்தாலும் நம்ம சிவன் கிட்ட பாரம் போட்டு நம்ம பாட்டு நடக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நான் அதுதான் முடிவு பண்றேன் சார்.
ம் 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 கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, போயிட்டு நல்லது நடக்கும்.
நான் நான் ஆண்டவர்கிட்ட கூட வேண்டி இருந்தேன் சார்.
ம் ம்
ஆண்டவர்கிட்ட கூட வேண்டி வழி போயிட்டு போய் அங்க பத்தி எல்லாம் கொளுத்தி வந்தேன்.
ம்
இங்க சச்சாண்ட போயிட்டு, ஆமா சச்சாண்ட போயிட்டு வந்தேன்.
ம் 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 சர்ச்சாண்டியா? ஆ. ம்
சச்சாண்ட போயிட்டு ஜபம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வந்தால மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
ஆறுதலா இருக்கும். ம் ம்
நம்ம எங்க ஒரு கோயிலுக்கு போனதான் சார் நம்ம மனசு ஆறுதலா இருக்கும். நம்ம வீட்டுல இருந்தா அது கன்ஃபியூஸா சுத்திக்கினே இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா எங்கன்னா ஒரு நம்ம மனசு ரொம்ப நொந்துச்சுன்னா ஏதோ ஒரு தெய்வத்தை நம்பி போனா கொஞ்சம் ஆறுதல் காட்டும்.
ம் திருப்போரூர்ல ஒரு சர்ச் ஓபன் பண்ணியிருக்காங்க புதுசா, சூப்பரா இருக்கு. எங்க எங்கேயுமே அந்த மாதிரி நீங்க பாத்துக்க முடியாது, அழகா கட்டியிருக்காங்க. டைம் கிடைச்சா அங்க கூட வந்து பாருங்க.
சரி தீபா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நம்ம எல்லா தெய்வத்தை நான் ஒண்ணு நம்புறவன் சார்.
ம்
நான் எந்த தெய்வத்தை கூட நான் கை விட மாட்டேன்.
ம் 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 ம்.
எல்லா தெய்வம் எனக்கு ஒண்ணுதான். அது
ஒரு தெய்வம் விட்டா இன்னொரு தெய்வம் கை கொடுக்கும். ம்.
அப்படியெல்லாம் எனக்கு எல்லா தெய்வம் எனக்கு கை கொடுக்கும்.
கை கொடுக்கும்.
ஆமா, ஒரு தெய்வம் கை கொடுக்க மாட்டேன், ஒரு தெய்வம் அப்படியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன்.
ம் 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 ம்
எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை பண்ண வச்சாங்க. எனக்கு எல்லா தெய்வத்துக்கும் திட்டுன மாதிரி எனக்கு சூழ்நிலை பண்ண வச்சாங்க.
ம் ம் ம்
ஆனா எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை பண்ண வச்சாரு அவங்களே பார்த்துப்பாங்கன்னு சொல்லி நான் கம்முன்னு ஆயிட்டேன்.
ம் ம்
அந்த தெய்வத்தை எங்க துணைக்கு ரொம்ப நேரமா இருக்கிறாங்க.
ம் ம்.
அதனால நாங்க காத்திருப்போம் சார். நம்ம எந்த சாமியும் கை விட மாட்டோம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
சரி
எனக்கு கொஞ்சம் ஏன்னா எனக்கு ரொம்ப கடுப்பாச்சுன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன் அழிஞ்ச பாரு சார், அதான் எனக்கு ரொம்ப கடுப்பாயிப்போச்சு.
சரி சரி, ரொம்ப நன்றி. ம். அது தெரிஞ்ச விஷயம் தான், அது தெரிஞ்ச விஷயம் தான். அதுவும் மாட்டுறாங்க அதெல்லாம். அது அப்படிதான் இருக்குது இப்போ. அது ஆ, காவல்துறையே வந்து இப்போ அப்படிதான், எங்க பாரு இந்த பிரச்சனை தான். சரி பார்க்கலாம், நமக்குன்னு ஒரு ஒரு முடிவு காலம் வரும், பார்க்கலாம்.
ஆமா சார், அதனால கம்முன்னு ஆயிட்டேன்.
சரி, ஓகே தீபா, நன்றி நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.